திண்டிவனம் அடுத்த மேல்பேட்டை கிராமத்தில் ஊராட்சி சார்பில் சிசிடிவி கேமராக்கள் திறப்பு குழந்தைகள் தின விழாவில் DSP திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மேல்பேட்டை கிராமத்தில் ஊராட்சி சார்பில் குழந்தைகள் தின விழா மற்றும் மூன்று லட்சம் சார்பில் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் துவக்க விழா ஊராட்சி மன்ற தலைவர் கௌதமி இந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திண்டிவனம் DSP பிரகாஷ் கலந்து கொண்டு சிசிடிவி கேமராக்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். தொடர்ந்து குழந்தைகள் தினத்தில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கிய அவர், குழந்தைகள் பாதுகாப்பு, போதை பழக்கங்களால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் சிசிடிவி காட்சிகள் மூலம் குற்றவாளிகளை எளிதில் பிடிக்கும் வழிமுறை குறித்தும் மற்றும் பல்வேறு இடங்களில் கால்நடைகளை இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் திருடி செல்வதாலும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதில் inspector Vijayakumar, sub inspector Sasikumar, சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் முருகன், சோலை, துணைத் தலைவர் மனோன்மணி குமாரசாமி, வார்டு உறுப்பினர்கள் ஐயனார், சத்தியவாணி, அசோக்குமார், கோமலா, பாலகிருஷ்ணன், ஏழுமலை, திவாகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதில் உங்கள் கிராமத்தில் இன்னைக்கு பெரிய ஒரு இது, இப்போ நேஷ்னல் ஹைவேஸில் கூட என்ன ஆகுதுன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் இந்த ஏரியாலாம் பழகி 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 எனக்கு ஒலக்கூர்லேருந்து கூட்டேரிப்பட்டு பாதிரப்புலியூர் வரைக்கும் இருக்குது, மயிலம் லிமிட் வரைக்கும், அந்த பார்டர் வரைக்கும், விக்கிரவாண்டி டோல் வரைக்கும் இருக்குது. இந்த ரோட்டில் அடிபட்டு என்ன பண்ணுவாங்க, அடிக்கல மாட்டாங்க யாரையும். அப்போ அவனை வந்து நம்ம டேய் பாடுறா, அந்த அம்மா வெளியே போதா, இந்த டயத்தில் தெரியுதா சிசிடிவி, அடுத்து நீ உள்ளே போறியா, ஏன்டா உள்ளே போன, பத்து பவுன் மரியாதையாக குடுறான்னா அதுக்கப்புறம் தான் அவனை வந்து நம்ம இன்ட்ராக்ட் பண்ணி வாங்க முடியுது.